தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம் தமிழர்கள் கடைபிடித்து வந்த ஒவ்வொரு பழக்கத்திற்கும் பின்னால் ஒரு அறிவியல் உண்மை இருக்கிறது. ஆனால் காலப்போக்கில் அதை மறந்துவிட்டதால் இன்று பலரும் அதை மூட நம்பிக்கை என்று சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். அந்த பழக்கங்களில் ஒன்றுதான் வீட்டு வாசலில் எலுமிச்சை, மிளகாய், கறி கட்டுவது. இது மூட நம்பிக்கை அல்ல, இதில் அறிவியலின் மருத்துவ ரகசியம் புதைந்து கிடக்கிறது. முதலில் எலுமிச்சை பற்றி பார்ப்போம். எலுமிச்சையில் சிட்ரிக் ஆசிட் நிறைந்துள்ளது. இது பாக்டீரியா கிருமிகளை அழிக்கிறது. மேலும் எலுமிச்சையிலிருந்து வெளிப்படும் லிமோனின் என்னும் வாசனை எண்ணெய் காற்றை சுத்தப்படுத்துகிறது. அதாவது வீட்டுக்குள் நோய்கள் பரவாமல் தடுக்கிறது. அடுத்தது சிவப்பு மிளகாய். மிளகாயில் உள்ள கப்சாய்சின் என்ற இயற்கை ரசாயனம் ஆன்டிபாக்டீரியல் தன்மை கொண்டது. இதன் புளிப்பு வாசனை பூச்சிகள், ஈக்கள், தொல்லை தரும் சிறு உயிரினங்களை துரத்துகிறது. மேலும் சிவப்பு நிறம் கண்களை உடனடியாக கவரும். இதை முன்னோர்கள் தீய பார்வையை தவிர்க்கும் என்று விளக்கினர். மூன்றாவது கறி. கரியில் உள்ள கார்பன் துளைகள் காற்றில் உள்ள நச்சுப் பொருட்களை, துர்நாற்றத்தை உறிஞ்சிக் கொள்ளும். இன்றைய மாடர்ன் ஏர் பியூரிஃபயர்களில் ஆக்டிவேட்டட் சார்கோல் ஃபில்டர் எப்படி பயன்படுத்துகிறோம் என்று நினைத்து பாருங்கள். அதே அறிவு நம் முன்னோர்களிடம் இருந்தது. இப்படி எலுமிச்சை, மிளகாய், கறி மூன்றையும் சேர்த்து வாசலில் கட்டினால் காற்று சுத்தமாகும், கிருமிகள் அழியும், வீட்டின் சூழல் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் இது போன்று பார்த்திருப்பீர்கள். நான் கமெண்ட்ல சொல்லுங்க.